Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு பெரிதான ஆசீர்வாதமான நாளாக, கர்த்தருடைய கிருபை பெருகின நாளாக இருப்பதாக. இந்த நாளிலே நாம் பார்க்க போகிற காரியம் என்னவென்றால், நுணலும் தன் வாயால் கெடும், அதாவது தவளை தன் வாயால் கெடும். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். தவளை தன் வாயால் கெடும்னா என்னன்னு உங்களுக்கு அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆற்றங்கரையில் சேற்று பகுதிகளில் இருக்கிற தவளைகளை பாம்பு எப்படி கண்டுபிடிக்கும்னா, தவளை கத்திட்டு இருக்கிற அந்த சத்தத்தை வைத்து தவளை எங்கே இருக்குன்றதை பாம்பு நேராக கண்டுபிடிச்சு போய் அதை சாப்பிட்ருமா. தேவ பிள்ளைகளாகிய மனிதர்கள் கூட பாருங்க, தங்களுடைய வாயினால் கெட்டு போவது உண்டு. தங்களுடைய வாயினால் கண்ணா பின்னான்னு பேசுகிறது, ஆரோக்கியமற்ற வார்த்தைகளை பேசுவது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை பேசுவது, இதனால பாவத்திற்கு உட்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லை, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் அப்படின்னு சொல்லுகிறது. சரி, இப்போ எப்படி வாய் பேசுறதுனால நமக்கு பாவம் நம்முடைய வாழ்க்கையில வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு அழகாக மத்தேயு 15வது அதிகாரத்துல 18, 19 வசனங்களை அழகாக விளக்கி இருக்கிறார். அதை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 15, 18, 19 இந்த வசனம் சொல்லுகிறது, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். பார்த்தீங்களா? அடுத்த வசனம் சொல்லுகிறது, இருதயத்திலிருந்து அப்படி என்ன புறப்பட்டு வருது? எப்படி எனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்ச்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். பார்த்தீங்களா? இருதயத்திலிருந்து இந்த பாவமான காரியங்கள் புறப்பட்டு வருமா? புறப்பட்டு வரும்போது இந்த கேட் ஆகிய வாயை நம்ம க்ளோஸ் பண்ணட்டினா இந்த வாய் அப்படிப்பட்ட காரியங்களை பேசும். பொல்லாத சிந்தனைகள், கொலைபாதகங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், தூஷணமான வார்த்தைகள், இவைகளை வாய் பேசுமா? அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா அது நம்மை பாவத்துக்கு உட்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகையினால இன்னும் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 4வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் அப்படின்னு சொல்லுகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும் அப்படின்னு சொல்லுகிறான். அப்போ இந்த வாயை நம்ம கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கண்ணா பின்னான்னு பேசக்கூடாது, நம்ம இஷ்டத்திற்கு வார்த்தைகள் எடுத்து வீசக்கூடாது. ஏன்னா நிறைய பேசுறதுனால பாவங்கள் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாயை நம்ம ஒரு கட்டுப்பாடோடு வைத்து கொண்டு அதை காத்து கொண்டோமானால் நாம் பாவத்திற்கு விலகி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகையினால வாயை கட்டுப்படுத்தவும், நுண்ணல் தான் தன்னுடைய வாயால் கெடணும். ஆனால் தேவ மனுஷன் தன் வாயால் வாழ வேண்டும், வளர வேண்டும். இப்படி கெட்ட வார்த்தைகளை, அதாவது தூஷணமான பிரியமில்லாத வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக கர்த்தருடைய வார்த்தையை பேசுவோம். இந்த வாயை பயன்படுத்தி ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, நன்றி அப்பா. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுமே ஆண்டவரே, எங்கள் வாயிலிருந்து நல்ல தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறவர்களாய், இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவல் வைங்க. நாங்களும் எங்கள் வாயை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உமக்கே எல்லா துதிகனம் மகிமை உண்டாகட்டும். இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்க. உங்கள் கிருபை, ஆரோக்கியம், சமாதானம், செழிப்பு, ஜீவன் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.